Hi friends, welcome to Trending Focus. வீடியோவோட ஸ்டார்டிங்கில் 4 ஹீரோயின் சும்மா நச்சுன்னு ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து சும்மா செம்ம அப்டேட் இருக்குது. பிரியா பவானி சங்கரோட தொடை செம்ம அழகாக இருக்குது. தொடையை யாருங்க பார்க்குறது அப்படின்னு சொல்கிறீங்களா? அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம சம்முக்குட்டி கும்முன்னு இப்போ வரைக்கும் ஃபிட்டாக இருக்குது. அடுத்து நம்ம rithika singh ஏறி இறங்கும்போது அடடா என்ன ஒரு தரிசனம். mrunal thakur அடடா சும்மா சூப்பராக வெண்ணிலா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கீங்களா? ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வாத்தி பட ஹீரோயின் சம்யுக்தா மேனன் சும்மா செம்ம கிளாமராக வந்திருந்தாங்க. அதுவும் இந்த மாதிரி இறக்கமாக போட்டு தன்னோட ரெண்டு முயல் குட்டியையும் சும்மா சூப்பராக ரசிகர்கள் காட்டியிருக்காங்க. சைடு வியூவில் பார்க்கும்போது அடடா அந்த அக்கில் பார்க்குறதா இல்லை அம்மா பெரிய மாம்பழத்தை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் டவுட் வந்திருக்கும். என்ன இடுப்பு மடிப்புடா நம்ம காஜு மம்மிக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது அனன்யா பாண்டே. இவ்வளோ கம்மியாலாம் கிளாமர் காட்ட மாட்டாங்களே அப்படின்னு யோசிக்கும் போதே தொடையில சும்மா தூக்கலாக காட்டியிருக்காங்க. அடடா சீரியலில் கூட இவ்வளோ அழகாக டிரான்ஸ்பரண்ட் சீரியலில் தொப்புல காட்டி மிரட்டுறாங்களே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அடடா நாங்களும் காட்டுவோம்ல அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ரோஷினி ஹரிப்பிரியன் தன்னோட ஃபோட்டோ ஷூட்லையும் சும்மா கும்முன்னு ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுத்துருந்துச்சு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம நயன் செல்லக்குட்டி. நயன் செல்லக்குட்டி ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு சும்மா ராக்கெட்டை காட்டினது மட்டும் இல்லாமல் தன்னோட அழகான வலுவலுன்ற அந்த பளபளப்பான மேனியையும் காட்டி ரசிகர்கள் உசுப்பேத்திட்டு இருந்துச்சு. அடடா என் லிப்ஸை பாருங்கள் செம்ம சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சமந்தா செம்ம ட்ரீட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அடா இது மட்டுமா, என்னோட மில்கி பியூட்டியில் அழகான அந்த மில்கி முயல்குட்டியையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தமன்னா தாறுமாறாக காட்டிக்கிட்டு இருக்கு நண்பர்களே. என்னாலையும் காட்ட முடியும் அப்படின்ற மாதிரி கோட்டு போட்டு சும்மா பின்னாடி திரும்பி தன்னோட பேக்கை காட்டி ரசிகர்களை மிரட்டி விட்டுட்டு இருக்கு. கோட்டு போட்டுக்கிட்டு வந்தால் மட்டும் பத்தாது, என்ன மாதிரி கும்முன்னு முயல் குட்டியையும் காட்டணும் அப்படின்னு கீர்த்திட்ட சொல்கிற மாதிரியே இருக்குது நம்ம அனிகா சுரேந்திரன். என்ன நான் சொல்கிறது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம மிருணாளினி ரவி. நானும் சும்மா சூப்பராக க்யூட்டாக அந்த ரெண்டு ஆப்பிளையும் காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ரீசெண்டாக நம்ம தம்முக்குட்டி ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு சும்மா கத்தரிக்காய் கலரில் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு கும்முன்னு வந்து நின்றுச்சு. முன்னாடி என்ன தான் குட்டியாக இருந்தாலும் பின்னாடி செல்லத்துக்கு எப்போயுமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் அப்படின்றத ரசிகர்களுக்கு சூப்பராக காட்டியிருக்கு. அதுவும் முதுகை ஃபுல்லாக ஓப்பனாக விட்டு காத்தோட்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லி போஸ்ட் கொடுத்துருக்கு செல்லக்குட்டி. ஆஹா சைடு வீல குட்டியாக இருந்தாலும் மேங்கோ குட்டியாக இருந்தாலும் தர்பூசணி ரெண்டு தாறுமாறாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வெறித்தனமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது நம்ம தளபதி விஜயோட அடுத்த பட ஹீரோயினும் சும்மா கும்முன்னு இருக்கா. கையை தூக்கி அக்கில் காட்டியிருந்தா இன்னும் சும்மா அமோகமாக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ செல்லத்துக்கு மேங்கோ ரெண்டு ரொம்பவே பெருசு அப்படின்றத பல வீடியோக்களில் நாமளே பார்த்து ரசிச்சிருக்கோம். என்ன நான் சொல்கிறது, சைடு வியூவில் பார்த்தாலே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நண்பர்களே. போன வாரம் நம்ம அஞ்சலி குட்டி பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு சில ஃபோட்டோக்களை வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஃபோட்டோக்களில் நம்ம ரசிகர்களுக்கு சும்மா செம்மையாக சுட்டை கலப்புற மாதிரி சில ஸ்டில்லும் கிடச்சிருக்கு, நீங்களே பாருங்கள். இவங்க செவத்துக்கு முட்டு கொடுத்து நிற்கும் போது அழகாக அந்த தொடையழகு தெரியுது. அதுக்கடுத்து இந்த உண்டா பனியனை போட்டு முரட்டுத்தனமாக உட்காந்துருக்கும் போது அண்ணனோட அக்களையும் ரசிகர்கள் காட்டி உசுப்பேற்றி விட்டுருக்காங்க. அடடா நீங்கள் கேட்க சாப்பிடுங்க, நாங்கள் உங்கள் லிப்பை சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வெறித்தனமாக பார்த்துருக்காங்க. அடடா டாப் ஆங்கிளில் இருந்து எடுத்திருந்தா இன்னும் தரமாக இருந்திருக்குமே. இப்போல்லாம் டாப் சீசன்லாம் சும்மா தாறுமாறாக கிளாமர் காட்ட ஆரம்பிச்சிருச்சு. போன வாரம் கூட ஒரு காஸ்டியூமில் இல்லாமல் இருக்க அந்த ரெண்டு மேங்கோவை பெருசாக காட்டுறதுக்காக ரொம்பவே டைட்டாக போட்டு வெயிட்டாக காமிச்சிருந்துச்சு. ஆனாலும் இந்த ரெட் கலர் சாரியில் சும்மா சூப்பராக தான் இருக்குது. செல்லம் அப்படியே கையை தூக்கி தன்னோட அழகான அந்த வெள்ளாவியில் வச்சு அக்கில் காட்டியிருந்தாரு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து நான் மட்டும் என்ன சும்மாவா அப்படின்னு ரீசெண்டாக இறங்கி அடிக்கிறேன் கிளாமரில் அப்படின்ற மாதிரி மடோனா செபாஸ்டியன் தாறுமாறாக கிளாமர் அடிக்கிறது. பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் சும்மா வெறித்தனமாக தன்னோட ரெண்டு மேங்கோவை காட்டின நம்ம செல்லக்குட்டி இப்போ ரெட் கலர் சாரியில் கும்முன்னு வந்திருக்கு. அட ரெட் வெல்வெட்டு கேக்குக்கே நான் தாங்க பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி சும்மா செல்லக்குட்டி உதட காட்டி உசுப்பேற்றிக்கிட்டு இருக்கு ரசிகர்களை. ரீசெண்டாக நம்ம மாலுக்குட்டி, அதாங்க மா லவிகா மோகனன், மாம்பழ மோகனன் உங்களுக்கே தெரியும். பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகும்போது சும்மா கும்முன்னு காஸ்டியூமை போட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வெளியிட்டிருந்த இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னா ரசிகர்கள் அடடா மாம்பழம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏக்கத்தோட பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இருந்தாலும் தூரத்தில் இவங்க வெளியிட்டிருந்த இந்த ஃபோட்டோவில் ரெண்டு மாம்பழமும் நல்லாவே ரசிகர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் சைடு வீல தன்னோட மாம்பழத்தையும் அழகான தொடையும் காட்டி உசுப்பேத்திருக்கு செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது நம்ம நயன் செல்லமும் நஸ்ரியா செல்லமும். ஆமாங்க, ரெண்டு பேரும் ரீசெண்டாக சும்மா செம்மையாக ஒரு முத்தத்தை கொடுத்துருந்தாங்க. அடடா இந்த ரெண்டு லிப்பும் கிடைக்காதான்னு நம்ம ரசிகர்கள் எத்தனை நாள் ஏங்கியிருப்பாங்க, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான லிப்ஸுங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம மெஹரின் பிரசித்தா. ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து கும்முன்னு போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. கையை தூக்கி தன்னோட அக்கல் குழியை காட்டினது மட்டும் இல்லாமல் சைடு வீல சும்மா சூப்பராக தன்னோட மேங்கோவையும் பளபளக்கிற முதுகையும் காட்டி ரசிகர்களை உசுப்பேத்துனது நம்ம செல்லத்தோட வேலையாக போச்சு. இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாக காட்டும் போது அடடா ரெண்டு ராக்கெட்டு நம்மளை தான் தாக்க வருது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் தம்பியை பிடிச்சி தாலாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம Aishwarya dutta. Aishwarya dutta சும்மா சூப்பராக எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் மஞ்சக்காட்டு மைனாக வந்திருந்தாங்க. இருந்தாலும் கொஞ்சம் இறக்கம் காட்டி ரசிகர்கள் கிறக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஆமாங்க, சைடு வீல பாருங்கள், மேங்கோவை பார்த்தா கிறங்காமல் என்னங்க பண்ணுறது. இந்த வீடியோவில் எந்த ஹீரோயினோட அப்டேட்டு செம்ம ஹாட்டாக இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. அந்த ஹீரோயினை பற்றி அடுத்து ஒரு இண்டிவிஜுவல் வீடியோ தரமாக தாறுமாறாக செய்யலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.